ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசின் அடாவடி அட்டூழிய அக்கிரமங்களுக்கு முடிவு கட்டுகின்ற வகையில் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களை அறிவிப்பு கிணங்க துணை முதலமைச்சர் அவர்கள் தலைமை ஏற்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழகத்தின் செயலாளராகவும் அமைச்சராகவும் இருந்து இதை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற மாண்டுமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கும் அண்ணன் மாண்டு அமைச்சர் மாசு அவர்களுக்கும் மேடையில் நடுநாயகமாக வீட்டில் இருக்கிற அண்ணன் டிஆர் பால் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுக்கும் வட சென்னை முழுவதும் ஆங்காங்கே பல்லாயிரக்கணக்கில் திரண்டு எழுந்து வந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் ஆத்தல் மிக செயல் வீரர்களுக்கும் எமது வேண்டுகோளை ஏற்றி எமது கட்சியின் சார்பாக நூற்றுக்கணக்கான நூற்று கணக்கான ஒருங்கிணைத்திருக்கின்ற அருமை சகோதரர் வேணுகோபால் அருமை சகோதரர் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வணக்கத்தினை உரித்தாக்கி மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில் ஒரே ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன் இந்த கூட்டத்தின் சார்பாக தொடர்ச்சியாக நம் ஜனநாயக ரீதியாக இயங்குகிறோம் சட்டமன்றங்களில் தீர்மானங்களை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கிறோம் சட்ட மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்பி வைக்கிறோம் கிஞ்சித்தும் கவலை கொள்ளாமல் நம்மை ஒரு கருதுகிற பாரதிய ஜனதாவின் ஒன்றிய அரசுக்கு சரியான சவுக்கடியை குடிக்க வேண்டும் என்று சொன்னார் தமிழக முதலமைச்சர் அவர்களே ஒரு சரியான நேரம் இதை சரியான களமாக மாற்றுங்கள் இந்தியாவிற்கு களமாக மாற்றுங்கள் ஒருபோதும் எங்கள் ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு நல்க மாட்டோம் முதல் கட்டமாக எனக்கு பிடித்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் உங்கள் தலைமையிலான திமுக தொண்டர்களும் பொதுமக்களும் இயக்கத்தை அறிவியுங்கள்

கொடுக்கிறதுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டோம் இங்கே முன்னால் பேசியவர் குறிப்பிட்டது போல் இங்கே மாண்புமிகு நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பு சகோதர அன்பில் மகேஷ் அவர்கள் ஏன் இந்த போராட்டம் என்பதை விளக்கமாக உங்களுக்கு எடுத்து வைக்க இருக்கிறார் அவர் எடுத்து வைக்கிற அவர் துறை சார்ந்து இருக்கிற ஒன்றிய அரசுடைய சிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிகளுக்கு தமிழ்நாடு அரசு எந்த விதத்திலும் உறுதுணையாக இருக்காது அறிவீங்க அஞ்சு ஸ்டேட்டுக்கு மின்சார உற்பத்தி செய்கிற என்னுடைய தொகுதியினுடைய பகுதியில் இருக்கிற என்எல்சி நிறுவனம் நிலங்களை கையகப்படுத்தி அதற்கு விவசாயிகளை வயிற்றில் அடித்து என்எல்சி மின்சாரம் தயாரிக்கிறான் இல்ல அதற்கு நில எடுப்புக்கு போடப்பட்ட அதிகாரிகளை அனைவரையும் திரும்ப பெறுங்க அதான் துறைமுகத்திற்கு துணை நீக்க மாட்டோம் சொல்லுங்க பரந்துருக்கு டாட்டாவுக்கு நிலத்தை கையகப்படுத்த தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் உங்களுக்கு ஒத்துழைக்க மறுக்கும் அறிவிங்க உங்கள் காலடியில் மோடி மண்டி இடுகிறானா இல்லையா என்பதை நான் பார்க்கிறேன் வேடிக்கை இதை செய்யுங்க முதலமைச்சர் அவர்களே ஒரு முறை தமிழ் மான உணர்ச்சியில இன உணர்ச்சியில சுயமரியாதையில அவன் கைய வச்சுக்கிட்டே இருக்கிறான் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக அரசு என்பதற்காக நீங்கள் எவ்வளவோ படிந்து போகின்றீர்கள் எவ்வளவோ தீர்மானங்களை நிறைவேற்றி அனுப்புகிறீர்கள் ஒண்ணுக்கும் மரியாதை கிடையாது எல்லாவற்றையும் தூக்கி குப்பிசான் நம்முடைய இந்திய நாட்டுடைய நாடாளுமன்றத்தில் நீங்க பேருக்கு பின்னால் இருக்கிற தொடங்கி அருமை சகோரி கனிமொழியிலிருந்து ராசாவிலிருந்து ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அந்த பிஆர் பாதுலிருந்து அத்தனை பேரும் இந்த நாட்டுக்கு செய்கின்ற மோடி அரசின் சங் பரிவார கும்பலின் ஐயாய அக்கிரமங்களை கிழித்து தொங்கி விடுகிறார்கள் தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயே இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தலைவர் கலைஞருக்கும் பிறகு தளபதி தலைமையில் இருக்கிற இந்த எம்பிக்கை ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஆற்றுநாயக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர் கேட்குற நம்மால் கேட்கற கேள்விக்கும் ஒன்னு கூட சங்கி கும்பலால பதில் சொல்ல முடியல நிர்மலா சீதாராம கதர்ற அம்மாவுக்கு கோபம் தான் வருது மாமிக்கு கோவம் தயிர் சோறு சாப்பிடுற உனக்கே கோபம் வருதுன்னா நல்லி எலும்பு சாப்பிடுற எங்களுக்கு எவ்வளவு வருது என் மண்ணுக்கு என் மக்களுக்கும் நீ செய்கிற துரோகம் ஒத்தி புயல் வந்தா பணம் இல்ல வருதா புயல் பயம் பயல தானே புயல் வந்தா பணம் இல்ல இயற்கை பேரிடர் பாதிச்சா பணம் இல்ல சென்னை முழுகினா பணம் இல்ல குரங்குணி தீ விபத்துல என் உயிர்கள் பலியானா விமானத்தை அனுப்புங்கள் ஹெலிகாப்டர் அனுப்புங்கள் மீட்டு தாருங்கள் என்றா எங்க விமானத்துக்கு ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாதுன்னு சொல்லுங்க அப்புறம் என்ன மயிலா புலி நிற்கிறா இந்தியாவுக்கு ராடு ஹெலிகாப்டர் எதுக்கு நான் அதிகமாக பேசுனா தளபதி சட்டமன்றத்தில் அழைச்சி ஏன் வேலை இப்படி பேசிட்டு கேட்பார் அதனால் ஆத்திரம் பொங்குது கோபம் வருது நாளையே என்எல்சில வச்சுக்கிறேன் கச்சேரி வச்சுக்கிறேன் என் தமிழ்நாடு முதலமைச்சருக்கோ இருக்கிற அமைச்சர் பெருமக்களுக்கோ போன்ற மாநில சுயாட்சி உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்தில் சிம்ப குரல் கிடையாது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வேலையில் வீட்டில் இருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கும் வேண்டுகோக்கிறேன் முதலமைச்சர்கிட்ட சொல்லி நம்ம காவல்துறை தலைவர் டிஜிபி ஏடிஜிபி கிட்ட சொல்லி நம்ம இன்டெலிஜென்ஸ் ஐஜி கிட்ட சொல்லி கொஞ்சம் வேல்முருகனை கிரவுண்டில் விளையாட அனுமதிங்க தானா உங்ககிட்ட வரலாம் நாளைக்கு எம்எல்சி கேட்டேன் ஒரு ஒப்பந்த பணியாளர் கூட கலந்துகிட்டு உள்ள ஒரு மட்டும்தான் தமிழனை மூவாயிரம் உறுதிக்காரன் கொண்டு வந்து வச்சிருக்கான் நேத்திக்கு இவன் நடத்துற சங்கி நடத்துற என்ன விழா நடத்துறான் அவர் ஊர்ல அந்த ஊரை கூட நான் சொல்ல விரும்பல இந்த காசியில நடத்துறான் அங்க இங்க மக்க மரம் கட்டு போன தமிழன் தொடர் வண்டியில ஏறி போறான் செருப்பால் அடிக்கிறாங்க ட்ரெயின்ல பாத்தீங்கல்ல டிவி தொலைக்காட்சியில காட்டுச்சுல கிளாஸ உடைச்சி உனக்கு என்னடா தமிழ சேட்ல உட்காந்துருக்க சேரலன்றான் இவன் சொல்றான் நான் ரிசர்வ் பண்ணிருக்கிறேன் நான் முன்பதிவு பண்ணுங்க அட முண்டா நான் இந்தி காரணா இறங்குட தமிழ் நாயேன்னு இந்தியில திட்டி இழுத்து போடுறான்

சப் கலெக்டர் ஆகலாம் கோர்ட் ஆட்சியர் ஆகலாம் மேஜிஸ்ட்ரேட் ஆகலாம் கமர்ஷியல் டாக்ஸ் அதிகாரி ஆகலாம் வரலாம் இருபத்தி அஞ்சு ஆண்டுகளாக நாட்டுக்கு சீஃப் செக்ரட்டரி வரலாம் டிஜிபி வரலாம்னா அப்பனா தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழு கோடி தமிழ் பிள்ளைகளுக்கு யாருக்கு தமிழ்நாட்டு அரசு வேலை கிடையாது எல்லாரும் இந்திகாரனை கொண்டு வந்து உள்ள உட்கார வைக்கிறதுக்கு திட்டம் போட்டான் அதை கண்டுபிடி தளபதியின் கரங்களிலே சொன்னேன் துணை முதலமைச்சரின் கரங்களிலே சொன்னேன் அன்பின் இடத்திலே சொன்னேன் அதுதான் தமிழகத்தின் வரலாற்று எழுத்துகளில் பொறிக்கப்படுகின்ற தமிழக வேலை தமிழுக்கே என்கிற மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி கொண்டு வந்த அந்த வேலை வாய்ப்பு உறுதி செய்கின்ற திருத்த சட்டம் தமிழ் படிச்சிருக்கணும் தமிழ் எழுதி படிக்கணும் தமிழ் பேசணும் இது எல்லாம் தெரிஞ்சு நாற்பது மதிப்பெண் தமிழை எடுத்தா தமிழின தலைவருடைய வாரிசு ஆட்சியில் வேலை கிடைக்கும் என்ற வரலாற்று சிறப்பு மிக்க சட்டத்தை நிறைவேற்றியது திமுக ஆட்சி திமுக அடிமையாக எதிர்க்கிறீங்களோடு சுட்டி காட்டினாதான் இந்த சட்டம் நமக்கு கிடைக்கும் அங்க இருக்கிற சங் பரிவார கும்பல்கள் எதிர்ப்பேன் கொண்டு வந்து இறக்குறேன்னு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் இறக்குறேன்னு அவனை எதிர்த்து கேட்பதற்கு என்னை போன்றவர்கள் சட்டமன்றத்தில் பணியாற்றுகின்ற போதுதான் நம்முடைய அமைச்சர் மாசு போன்ற அண்ணன் பாபு போன்ற அமைச்சர் பெருமக்கள் அதற்குரிய பதிலை சொல்லி விடையை தேடி இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்ற முடியும் அதனால் இது சரியான தருணம் இறுக பிடித்துக் கொண்டு மாநில உரிமைகளுக்கும் சுயாட்சி கேட்ட திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுங்கள் முன்னெடுங்கள் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்